Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சக்தி அபியான் கர்நாடக பொறுப்பாளர் கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தங்களுக்கும் liberty நேயர்களுக்கும்.
ராகுல் காந்தி அவர்கள் பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்தலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, அதற்குண்டான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்கு. குறிப்பாக அந்த தேர்தல் ஆணையம் செத்து போய் ரொம்ப நாளாச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ஒவ்வொரு தொகுதியிலும் ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் ஒன்றரை லட்சம் பேர் போலியானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அவருடைய குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ராகுல் காந்தி அவர்கள்ட்ட எல்லா தகவல்களும் முன்னாடியே இருக்கு. அவர் இத்தனை நாள் அமைதி காத்து இப்ப போராட்டத்தை கையில இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம்தான். அதே சமயம் மகாராஷ்டிரா தேர்தலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, ஒரிசா தேர்தலில் நடந்திருக்கு, பல்வேறு தேர்தல்கள்ல மிகப்பெரிய மோசடி. ஆனால் பீகார் தேர்தலுக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இங்க ஒவ்வொரு விதமாவும் அந்த விஞ்ஞான மோசடி அப்படிம்பாங்க. அது மோசடி எப்படின்னா, இங்க எல்லா தேர்தலையும் வாக்காளர்களை சேர்த்தாங்க. இந்த பீகார் தேர்தல் வரைக்கும் வாக்காளர்களை தூக்கினாங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்கு இந்த ஆபத்து வரப்போகுது. என்ன ஆபத்துனா, பீகார்ல அங்க எடுத்த வாக்குகளை தமிழ்நாட்டுல சேர்க்க போறாங்க. இப்ப தமிழ்நாடு ஓரளவுக்கு அமைதியாகவும் நன்றாகவும் முன்னேறிய மாநிலமாகவும் இருக்கு. இப்ப பீகார் மாதிரி வறிய மாநிலமாக ஆக்கக்கூடிய ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தமிழர்கள் ஒற்றுமையா இருந்து தேர்தல் கமிஷனை கேட்கல. இந்த தடவை இந்த தடவை நம்ம முதல்வரும் சரி எல்லாரும் சரி ராகுல் காந்தி கையை வள வளப்படுத்த வேண்டும். இல்லாட்டி இந்த பிரச்சனை. இதோட முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்து நான் வரிசையா சொல்றேன். அரசாங்கம், கட்சிகள், ஆட்சியாளர்கள், எதிர்கட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்படாத படாதவர்கள், இவர்களுக்கு முன்பு நியாயத்தை பகிரமாக கேட்கிற ஒருத்தவங்க இருக்காங்க. யார் சொல்லுங்க? சமூக செயற்பாட்டாளர். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, அரசியல் பதவியெல்லாம் வேண்டாம். இதுக்கு முதன் முதலாக குரல் கொடுத்தவர் யார் அப்படின்னா, ஒருத்தர் ஆட்சிக்கு எதிராக கொடுத்தவர். அவரோட ஸ்டேட்மெண்ட் தான் இன்னைக்கு நான் பேச போறேன். பரக்கலா பிரபாகர் அப்படிங்கிறது தான் அவரோட முழு பேர். அவர் யார் அப்படின்னா, இவன் வந்து மனைவியை வைத்தோ கணவனை வைத்தோ நம்ம யாரையும் அடையாளம் காண முடி கூடாது என்றாலும், நம்மளோட பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கணவர். இப்ப அவர் வந்து எந்த அவங்க அவர் வந்து ஒரு சீரிய சமூக செயற்பாட்டாளர். இந்தியா வந்து இந்திய துணைக்கண்டம் வந்து மிக நன்றாக இருக்க வேண்டும் எண்ணத்துல கட்டப்பிரபால வந்து ஒரு மூன்று நாள் ஒரு நிகழ்வு நடத்தினாங்க. அதுல வந்து இவர் தான் முக்கியமான கெஸ்ட். எல்லா சமூக செயற்பாட்டாளர்களும் ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு முப்பது பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் கர்நாடகால இருந்து போயிருந்தேன். அழைப்பு, ஸ்பெஷல் அழைப்பு இருந்தது. மூன்று நாள் தங்கி அங்க எங்களுக்கு இதெல்லாம் சொன்னாங்க.
அதுல அவரு ஆஹ் அவரை சார்ந்த மனிதர்கள், இந்த மாதிரியான தேர்தல் சார்ந்த எக்ஸ்பர்டைஸ், சாதாரண ஆட்கள் இல்ல, எல்லாருமே தேர்தல் சார்ந்து அலசி ஆராய்ஞ்சு பேசுறவங்க. அவங்க பேசினதோட விஷயமே வந்து பாராளுமன்ற தேர்தல் திருடப்பட்டு இருக்கிறது. எத்தனை தொகுதிகளில் என்றால் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் திருடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து எதிர்கட்சியாளர்களுக்கு தெரியாது என்பதை நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா நானும் காங்கிரஸ்ல தான் இருக்கேன், ஒரு அமைப்புல இருக்கேன். காங்கிரஸோட முழு இதுல இல்ல, டைரக்ட் இதுல இல்ல, ஒரு அமைப்புல இருக்கேன். அந்த அமைப்புல இருந்து நான் என்னால முடிந்த அளவுக்கு எல்லா தகவல்களையும் எனக்கு தெரிந்த நண்பர்களிடம் பகிர்தான் பகிர்ந்தேன். அப்போ ஆஹ் மன்சூர் அலிகான் அவர்கள் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சென்ட்ரல் தொகுதி, பெங்களூர் சென்ட்ரல் தொகுதி, அவர் எனக்கு தெரிஞ்சவங்க. அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், நேரடியாவே சொல்றேன், இது மாதிரி சார் உங்கள் தேர்தல் வந்து திருடப்பட்டிருக்கு, நீங்க எம்பி ஆக வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆதாரங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். சரி பாக்குறேன் அப்படின்னாங்க. எதனால வந்து இதை காங்கிரஸ் வந்து வீரியமா எடுக்கல அப்படிங்கிறது இன்னி வரைக்குமே எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்களால ஓரளவுக்கு நாங்க எடுக்க முடியும் சமூக செயற்பாட்டாளர்கள். நான் வந்து என்ன கட்சி அப்படிங்கிறத விட சமூக கட்சிக்குள்ளேயும் பெண்களை ஐம்பது சதவீதம் அரசியலுக்கு கொண்டு வர செயற்பாடு மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறதுலதான் நான் சேர்ந்திருக்கேன். அப்படிங்கிறப்ப எங்கெல்லாம் மூவ்மெண்ட் இருக்கோ அங்கெல்லாம் நாங்க இருப்போம். அப்படி அந்த தேர்தலுக்கு விஷயம் இது திருடப்பட்டு கொண்டு இருக்கிறதுங்கிற விஷயம், நந்தினி ஆனந்தன்ங்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இவிஎம் பத்தி தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. தொடர்ந்துனா தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. எலான் மஸ்கே சொல்லிட்டாரு, இவிஎம் வந்து ஈஸியா திருடப்படக்கூடியதுதான் அப்படின்னு. இவ்வளோ சொல்லியும் எதிர்கட்சிகள் ஏன் கையில் எடுக்கவில்லை அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது சில இடங்களில் சில கட்சிகளும் இதுக்கு உடந்தையா இருக்க கூடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழாமலாம் இல்லை. பட் சமூக செயற்பாட்டாளரா நம்ம எதையுமே நிரூபிக்காம பேச முடியாது. இந்த எழுபத்தி ஒன்பது தொகுதிகள் நிரூபிக்கப்பட்டு இருக்கா இல்லையா அப்படின்னா பர்கலா பிரபாகர் சொல்வதன் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதில் தமிழ்நாடும் விதிவிலக்கு இல்லை. எத்தனை பர்சன்டேஜ்ல இருந்து எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் point zero zero two percent தான் எலெக்ஷன் மாற்றப்பட்டிருக்கு. இதே ஒரிசா போன்ற மாநிலங்கள் வந்து பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போயிருக்கு. இந்த பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட்னா என்ன என்ன மாறி இருக்கு, எப்படி இந்த தேர்தல் திருடப்பட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப முதல்ல சூரத்ல ஆரம்பிச்சு சண்டிகர் மேயர் தேர்தல் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சண்டிகர் மேயர் தேர்தல்ல என்ன நடந்தது
தேர்தல் ஆணையரே திருத்தி எழுதினாரு, அடித்து எழுதினாரு.
எழுதினாங்க. அடுத்து தேர்தல் ஆணையரை எப்படி செலக்ட் பண்ணாங்க?
இல்ல தேர்தல் அது ஒரு சின்ன தேர்தல், ஒரு ராகுல் காந்தி சொல்வது போல ஃப்ராடு பண்ணி வந்துட்டாங்க அப்படின்னா ஃப்ராடு பண்ணி ஒருத்தர் பிரதமராக வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆஹ் அடுத்து சொல்றேன், அடுத்த கட்டத்துக்கு வரேன், ஒவ்வொரு டைம் லைனா வருவோம். சண்டிகர்ல ஆரம்பிச்சது. அடுத்து தேர்தல் ஆணையரை எப்படி எலெக்ட் எலெக்ட் பண்ணாங்க?
யாரு மேஜரா செலக்ட் பண்ணது அப்படிங்கிறப்ப பிரதமர் தான் இங்க மெயினா வந்து இது பண்ணாங்க. தேர்தல் ஆணையர் அதை வந்து டீட்டெயிலா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் தேர்தல் ஆணையரை எப்படி நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு. தனிச்சையாக அதிகாரமுள்ள டி என் சேஷன் போன்றவர்கள் தேர்தல் ஆணையம் இருந்த ஒரு இடம் இது. இதுல வந்து நான் வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றி குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ வரவே இல்லை. ஆனா கேள்விகள் நம்ம ஜனநாயக நாட்டுல எழுப்பியே ஆகும்.
இல்ல, ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் செத்து விட்டதுன்னு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
எழுப்பல ஒரு தேர்தல் ஆணையத்தை பத்தி குறை சொல்லல, ஆனால் இங்க நம்ம கேள்வி கேட்டே ஆகும். என்ன கேள்விகள் அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் அவரு பர்கலா பிரபாகர் குறிப்பது என்னவென்றால் இல்லிஜிட்டிமேட் கவர்மெண்ட் அப்படிங்கிற கள்ள உறவினால் பிறந்தது அப்படிங்கறத அந்த வார்த்தையில விட்டுருங்க. அவர் சொல்ல வந்தது தேர்தல் திருடப்பட்டு விட்டது. எப்படி திருடினாங்க அப்படிங்கிறப்ப சூரத்ல முதல் திருட்டு எப்படி அப்படிங்கிறப்ப எல்லா வேட்பாளர்களையும் வாபஸ் வாங்க வச்சாங்க. வச்சாங்களா? வச்சிட்டு எதிர்கட்சி இல்லாம அவங்கள வந்து அது என்ன சொல்றது மதிப்பு அது இதுல இருந்து எடுத்துட்டாங்க. எதிர்கட்சியா நிக்கிறவரை வந்து உங்களோட டாக்குமெண்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தேர்தல்ல இருந்து பண்ணப்ப அன்ன போஸ்டா அந்த தேர்தல் முதல்ல இது பண்ணாங்க.
அன்னபுஸ்தா
அதே மாதிரி இந்தூர்ல பண்ணாங்க, அது நடக்கல. சோ முதல்ல தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் எம்பிஏ திருடப்பட்ட தேர்தல் தான். இரண்டாவது எழுபத்தி ஒன்பது எம்பிக்கள் கதைக்கு வரேன். இதுல பெங்களூர் சென்ட்ரலும் இருந்ததுனால தான் நான், ஏன்னா அங்க நான் வேலை பார்த்தேன், பூத் பை பூத்தா போனேன். தேர்தல் அன்று நான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பூத்து போயிருப்பேன். ஏன்னா ஒரே தெருவுல பத்து பூத்து இருக்கிற இடங்கள்லாம் உண்டு. அந்த மாதிரி போறப்ப நான் நிறைய பூத்துகள் போனேன். போகும்போது நிறைய பேர் வாக்காளர் சீட்டு இல்லாம போனதை நான் கண்ணால பார்த்தேன். நிறைய பேரோட பேர் விடுபட்டிருக்கு. கேட்டா நீங்க இந்த ஏரியால அந்த ஏரியா போங்க, அந்த ஏரியால இந்த ஏரியா போங்க. இதை நான் அங்கேயே போட்டோவோட அப்டேட் எங்களோட ஆஹ் எதலு கர்நாடகான்னு ஒரு இயக்கம், அதன் சார்பா நான் போனேன். கர்நாடகால வந்து நான் இயக்கத்து சார்பா தான் வேலை செஞ்சேன், கட்சியின் சார்பா வந்து டெல்லியில வேலை செஞ்சேன். சோ நான் நான் கண்ணால டெல்லி தேர்தல்ல நான் டெல்லி தேர்தல்ல பங்கு பெற்றிருக்கேன். ஆஹ் பெங்களூர்ல காவேரிங்கிற தொகுதி ஃபுல்லாவே எலெக்ஷன் வேலை பார்த்திருக்கேன். ஆஹ் இங்க சென்ட்ரல் எலெக்ஷன் வேலை பார்த்திருக்கேன், கிருஷ்ணகிரியில எலெக்ஷன் வேலை பார்த்திருக்கேன். ஒரே ஒரு நாள் வந்து திருவள்ளூர் தொகுதியில வேலை பார்த்திருக்கேன், மயிலாடுதுறை தொகுதியில நிறைய பேரை சந்தித்து வேலை பார்த்திருக்கேன். என்னோட அனுபவத்துல நான் பர்சனலா வந்து வாக்காளர் சீட்டு வந்து கர்நாடகால, முக்கியமா தமிழ்நாட்டுல தேர்தல் அந்த அளவுக்கு திருடப்படல, கர்நாடகால நாங்க பார்த்தோம். சோ இவங்க ஒவ்வொரு விஷயமும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட்ல இருந்து பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதை எப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மகாராஷ்டிரா தேர்தலுக்கு நம்ம போகணும், அதையும் விட்டுறக்கூடாது. இந்த டைம் லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தொகுதியிலையும் எழுபத்தி ஒன்பது தொகுதியிலையும் வாக்காளர்கள் வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு விதமா அறிவிச்சிருக்காங்க, ஏழு மணிக்கு ஒரு விதமா அறிவிச்சிருக்காங்க, பதினோரு மணிக்கு ஒரு விதமா அறிவிச்சிருக்காங்க. இந்த first phase, second phase, third phase அதுல ஒரு குளறுபடி இருக்கு. அது என்ன குளறுபடி அப்படின்னா, நாற்பது தொகுதியும் நம்மளுக்கு ஒரே ஃபேஸ்ல முடிச்சாங்க. அசாம்ல என்ன பண்ணாங்க, அசாம் நம்மளோட தொகுதி கம்மி, ஆனா அங்க எத்தனை ஃபேஸ்ல பண்ணாங்க? உத்தரப்பிரதேஷ்ல எத்தனை ஃபேஸ்ல பண்ணாங்க? மகாராஷ்டிரால எத்தனை ஃபேஸ்ல பண்ணாங்க? நம்மளை விட தொகுதி கம்மியா இருக்கிற மாநிலங்களில் மூன்று ஃபேஸ்லயும் நாலு ஃபேஸ்லயும் நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன? நம்மளுக்கு ஒரே தடவையா முடிக்கிறவங்க அங்கேயே மூணு நாலு தடவை பண்றாங்க அப்படிங்கிறப்ப அங்கேயே சிக்கல் வருது. முதல் ஃபேஸ்ல நம்மளுக்கு ஒரு ஓட்டு எண்ணிக்கை சொல்லுவாங்க, செகண்ட் எண்ணிக்கையில சொல்லுவாங்க, மூணாவதுல ஒண்ணு சொல்லுவாங்க, நாலாவதுல ஒண்ணு சொல்லுவாங்க. கடைசியா முடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஓட்டு போட்டது ஓட்டோட எண்ணிக்கைனா அறுபது பர்சன்ட் அப்படின்னா நீங்க எலெக்ஷன் கமிஷன் அவங்க சொல்றது அறுபத்தி நாலு பர்சன்ட். அந்த நாலு பர்சன்ட் யாரு, எப்படி ஓட்டு அந்த விழுந்தது, எத்தனை பேர் அந்த ஓட்டு சீட்டு வந்தது, யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம யாருமே கேள்வி கேட்கல. அப்படியா? அடுத்தது மகாராஷ்டிரா தேர்தல். இந்த எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இந்த விஷயங்கள் வந்து நாங்க ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம். அடுத்து மகாராஷ்டிரா தேர்தலை பத்தி நம்ம பேசணும். மகாராஷ்டிரா தேர்தல்ல வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார். எப்படி சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க, ஒரு வாக்கு விகிதம் சொல்றாங்க, அப்புறமா அவங்க வாக்கு விகிதம் அஞ்சரைக்கு ஒண்ணு அனௌன்ஸ் பண்றாங்க, ஏழரைக்கு ஒண்ணு அனௌன்ஸ் பண்றாங்க, பதினொன்றைக்கு ஒண்ணு அனௌன்ஸ் பண்றாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி அனௌன்ஸ். இது எல்லாமே நம்ம சொல்லவே வேண்டாங்க. நீங்க போய் எலெக்ஷன் டேட்டாவை கொஞ்சம் ஆராய்ஞ்சி படிச்சு பாருங்க. ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்காளர்கள் எப்படி அப்படின்னா மகாராஷ்டிரால வந்து அந்த வா அத்தனை வாக்காளர்களை வந்து கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் தான் வரும். ஆனா ஏழு பர்சன்ட் அப்படிங்கிறது தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு தொகுதியில அவர் கணக்கு போட சொல்றாரு, ஒரு தொகுதியில வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம்னா ஒரு தொகுதியில ஆவரேஜா ஒரு லட்சம் தொகுதி அப்படின்னா எழுபத்தி ஒன்பது. சில தொகுதியில வந்து அவங்க சேர்த்திருக்க முடியும், சில தொகுதியில சேர்த்திருக்க முடியாது. சில தொகுதியில ஐநூறு ஓட்டுகள் ஜாஸ்தி பண்ணிருக்க முடியும், சில தொகுதிகளை உற்றவே விட்டுருப்பாங்க. அப்படிங்கும்பொழுது இந்த மலைப்பான வேலையை நீங்க வந்து கற்பனையே பண்ண முடியும். எப்படி ஏழு லட்சம் ஓட்டு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, உங்க இந்த இந்த தொகுதிக்கு இவ்வளவு இவ்வளவு ஓட்டு அப்படின்னு பிரிச்சு எங்க வந்து குரூஷியலா இருக்கோ அங்கெல்லாம் ஜாஸ்தி போட்டு, கேரளால முக்கியமா ஒரே ஒரு தே ஒரே ஒருத்தர் செலக்ட் ஆனாரு, அதுல எண்பதாயிரம் ஓட்டு வாக்கு விகிதங்கள் இருக்கு அப்படின்னு பர்கலா பிரபாகர் அவரோட ஸ்டேட்மெண்டாவே கொடுத்திருக்காரு. நீங்க போய் நான் சொன்னது சந்தேகம்னா அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் போய் பாருங்க. ஏன்னா நான் அந்த மீட்டிங்ல டைரக்டா இருந்திருக்கேன், நேரா விவாதிச்சிருக்கேன், நிஜமானு கேட்டிருக்கேன், கேள்விகள் கேட்டு பதில் தெரிஞ்சு. ஏன்னா சும்மா நம்ம கேள்வி கேட்க கூடாது, ஆதாரங்கள் வேணும், அடிப்படை வேணும். இந்த அடிப்படையை நாங்க ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது திருடப்பட்ட தேர்தல், களவாடப்பட்ட தேர்தல், தயவு செஞ்சு கவனிங்க, தயவு செஞ்சு கவனிங்க அப்படின்னு நான் டிவியில சொல்லியிருக்கேன், எல்லா என்னோட Facebookல எழுதியிருக்கேன், அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே எழுதியிருக்கேன். நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். எங்கள் குரலை இன்று வரைக்கும் எதிர்கட்சிகள் கேட்கவில்லை, நான் இருக்கும் கட்சி உட்பட கேட்கவில்லை என்பதுதான் ஆதங்கம்.
இல்லை, இதெல்லாம் ஒரு பொறுப்பற்ற பேச்சு, தினமும் ஒரு குற்றச்சாட்டு, இதெல்லாம் வந்து கடந்து போங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. சும்மா அதாவது தோத்துட்டு ஆளுங்கட்சி மீது ஃப்ராடு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறாங்க.
அப்பனா ஜார்க்கண்ட் தேர்தல் அந்த இந்த இதுல மட்டும் எப்படி ஜெயிச்சிங்கன்னு கேட்போம். இப்ப அதுக்கும் நான் அவர் சொன்னதை எக்ஸாம்பிளே சொல்றேன். ஒரு திருடன் வந்து ஒரே தடியா பர்ஸ் அடிச்சிட்டு போனா நீங்க என்ன நினைப்பீங்க? பர்சு போச்சு பர்சு போச்சுன்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணுவீங்க. இதே நீங்க என்ன பண்றீங்க, இன்னைக்கு உங்க பர்ஸ்ல இருந்து ஐநூறு ரூபாய் எடுக்கிறேன், நீங்க என்ன நினைப்பீங்க?
ஏதோ மிஸ் ஆயிடுச்சு போல இருக்கு.
நீங்க உடனே என்ன நீங்க என்ன நினைப்பீங்க? உடனே போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? நாளைக்கு ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு ஐநூறு ரூபாய் எடுப்பேன், அப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? யார சந்தேகப்படுவீங்க? அந்த அந்நியன்ல ஒரு படம் ஒரு வசனம் சொல்லுவாங்க, ஒரு ரூபா எடுத்தா தப்பா? தப்பு இல்லைங்க. ஒவ்வொரு ரூபாயா எடுத்தா தப்பா? தப்பு இல்லைங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் நூறு நூறு நோட்டு ஓட்டு வாங்கினா தப்பா? தப்பு மாதிரி தாங்க தெரியுது. இந்த மாதிரி ஐநூ ஐநூத்தி சொச்சம் தொகுதியிலையும் நூறு நூறு ஓட்டுகளா நீங்க மாத்தும் பொழுது மிகப்பெரிய தப்பா தப்பு இல்லையா? பர்ஸ மொத்தமா அடிச்சாதான் நம்மளுக்கு உரைக்கும். நம்ம மக்களுக்கு நூறு நூறா எடுத்தா தெரியாது, உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. தான் சைக்காலஜி. அப்படிதான் நம்ம இங்க விளையாண்டு இருக்காங்க. இதை நான் சொல்லல, மிக படித்தவர்களும் இதுல எக்ஸ் நான் இது எலெக்ஷன்ல எல்லாம் எக்ஸ்பர்டைஸ் கிடையாது, இந்த கணக்குகள்லாம் நான் எக்ஸ்பர்டைஸ் கிடையாது. ஆனா புரிஞ்சதை உங்கள்கிட்ட என்னால பேச முடியும், நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள்கிட்ட பேச முடியும். நிறைய போய் கத்துக்கிறேன், யாருக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட போய் கத்துக்கிறேன், அதை உங்கள்கிட்ட சொல்றேன். நான் ஒரு மீடியேட்டர், மீடியால பே பேசக்கூடிய மீடியேட்டர் சொல்றேன். புரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்டு நீங்க போய் தேடுங்க. நான் சொன்னதெல்லாம் நிஜமா? எழுபத்தி ஒன்பது தொகுதியில என்ன நடந்திருக்கு, மகாராஷ்டிரா தேர்தல்ல என்ன நடந்திருக்கு, பர்கலா பிரபாகர் இதை பத்தி என்ன பேசியிருக்காங்க, இதை பத்தி என்னெல்லாம் எல்லாமே டிவியில இருக்கு, யூடியூப்ல இருக்கு, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பேசிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கு. போய் தேடுங்க, கேளுங்க, அறிவை வளர்த்துக்குங்க. பெரியார் சொல்ற மாதிரி பகுத்தறிவு மட்டும்தான் நம்மளுக்கு விடியலை தரும், இல்லாட்டி தராது. இவங்க சொன்னதையும் நம்பாதீங்க, அவங்க சொன்னதையும் நம்பாதீங்க. நீங்களா உண்மைய போய் தேடி பார்த்து போராட்டத்துல பங்கு பெறணும்.
இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு ஆணையர்களுடைய வீடுகள் முற்றுகை போன்றவற்றெல்லாம் இப்ப எதிர்கட்சிகள் ஈடுபடுறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நல்ல வேளை இப்பயாவது முழிச்சுக்கிட்டாங்கன்னு நான் பாக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல செஞ்சிருக்கோங்க, ரொம்ப ரொம்ப லேட்டு. சூரத்லயே அடிச்சிருக்கணும், நம்ம சூரத்ல ஆரம்பிச்சப்பயே அடிச்சிருக்கோம். நீங்க வாயை திறக்காத வரைக்கும் எங்கெங்க நியாயம் கிடைக்கும்? கவினுக்கு எங்க நியாயம் கிடைக்குது? நாலு நாள் நான் எடுக்க மாட்டோங்கிறப்பதான் அங்க அரெஸ்ட் ஆறாங்க. நம்ம கட்சி தான், ஆளுங்கட்சி தான், இருந்தாலும் வாயை திறந்து நியாயம் கேட்டுதான் ஆகணும். நீங்க ரித்தன்யா பத்தி பேசும்பொழுதுதான் அங்க அரெஸ்ட் ஆறாங்க. பேசணும், எப்படி நிர்பயாக்கு நியாயம் கிடைச்சது? இந்தியாவே பேசிச்சு.
இப்ப ராகுல் காந்தி இதை கையில எடுத்திருக்கிறாரு, நியாயம் கிடைக்குமா?
கிடைக்கும்னு நினைச்சுதான் நம்ம எல்லா போராட்டமும் நடத்தணும். மணிப்பூர்ல அவரும் தான் போராடினாரு, இன்னி வரைக்கும் நியாயம் கிடைக்கல மணிப்பூர் மக்களுக்கு. அதே சமயம் போராடாம இருக்கிறது அப்படிங்கிறது முதுகெலும்பு இல்லாம இருக்கிறதுக்கு சமம். நீங்களோ நானோ இதை பாக்குறவங்களோ வாயை திறக்கல அப்படின்னா நம்ம வாழறதுக்கே தகுதி இல்லை. தண்ணி வராட்டி தான் திறப்போம் வாய, அஹ் இல்ல எல்லாமே நடந்தா அவங்களுக்கு நடந்தா நான் வாயை திறக்க மாட்டேன், இவங்களுக்கு நடந்தா வாயை திறக்க மாட்டேன், எனக்கு நடக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நடக்காததுக்கு ஒண்ணும் நாள் அதிகம் இல்லை.
நீங்க நாளைக்கு ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் கூட நீங்க நிக்க முடியாது. யாரோ ஒரு உங்க எலெக்ஷனை திருடிட்டு போவாங்க, நீங்க கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நீங்க நாடாளுமன்றத்துக்கு கேட்கலையே, சட்டமன்றத்துக்கு மகாராஷ்டிரால கேட்கலையே. மகாராஷ்டிரா மட்டும் இல்ல, ஒரிசா சட்டமன்றமும் அப்படிதான். நீங்க கேட்கலையே. கேட்டா தானேங்க நீங்க இந்தியாவா எழுந்து முழிச்சு பகுத்தறிவை தேடி படிச்சு கல்வி கல்வி நிலையங்கள்லாம் இன்னைக்கு மூடப்பட்டிருக்கு. அதுக்கு நம்ம கேள்வி கேட்டோமா? இல்ல. என் பசங்க படிக்காம போயிடுவாங்களே, இத்தனை அரசு பள்ளிகளை மூடுறீங்களே, அதுவும் இந்தியால ஒரு பகுதி தானே, தமிழ்நாட்டுல நடந்தா மட்டும் தானா? கேட்கலையே. எங்க எங்க எங்களுக்கு ஆன்மீக மாநாடை விட கவின் கொலைக்கு நியாயம் வேணுங்கிறவங்க யார் பேசுறாங்க? யாரும் பேசலையே. ஆன்மீக மாநாடு தானே முக்கியமா இருக்கீங்க. ஜாதி பற்றி யாராவது வாயை திறக்கிறோமா? திறக்கல. ஏன்னா நம்ம வீட்டுல அது நடக்கல. நம்ம வீட்டுல நம்ம வீட்டு பொண்ணு யாரோ ஒரு பையனை லவ் பண்ணி அந்த பிரச்சனை நம்ம பொண்ணுக்கே பிரச்சனை ஆகுது, நம்ம பையனுக்கே பிரச்சனை ஆகுதுன்னா வாயை திறப்பீங்களா மாட்டீங்களா? அது எந்த ஜாதியா இருந்தாலும். நம்ம நம்ம சமூகத்துல எல்லா விதத்துலயும் அடுக்குகள் உண்டு. நீங்க பிராமின்ஸ்லயே அடுக்குகள் உண்டு. அந்த அடுக்குகள் நீங்க வேறுபடுத்திக்கிட்டு போக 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 அந்த கொலை நம்ம வீட்லயும் தானே நகரும், நிகழும். கேட்க மாட்டேங்கிறோமே. முதுகெலும்பு இல்லைங்க. நம்ம நம்ம நாட்டுல முதுகெலும்பு எங்க போச்சு? சுதந்திரத்துக்காக போராடிய நாடு இன்னைக்கு. இன்னைக்கு தேர்தலுக்காக நம்ம போராடல அப்படின்னா நம்ம போடுற ஒவ்வொரு ஓட்டும் உங்களுக்கு காசு கூட கிடைக்காது. உங்க தேர்தலுக்கு நீங்க காசாவது வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. நாளைக்கு நீங்க காசு கூட கேட்க முடியாது. ஏன்னா உங்க ஓட்டை உங்க ஓட்டுகள் திருடப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுங்க.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.